வெல்கம் டு அவர் பெரிவா களஞ்சியம் சேனல் இன்னைக்கு நாம் ஆன்மீக கதைகளில் லக்ஷ்மணன் ராவணனை வணங்கி உபதேசங்கள் பெற்றுக்கொண்டதை பற்றி தெரிந்து கொள்ளலாம் ராமன் செலுத்திய அம்பில் காயம்பட்டு குற்றுயிராய் கிடந்த ராவணனிடம் உயிர் பிரியாமல் இருந்தது அப்போது ராமர் லக்ஷ்மணனை பார்த்து லக்ஷ்மணா ராவணன் அனைத்து கலைகளையும் அறிந்தவன் ராஜதந்திர மிக்கவன் நமக்கு அவனுடைய அரசியல் அனுபவம் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் நீ அவனிடம் போய் நான் கேட்டதாக கூறி அவனுடைய சிறந்த அறிவுரைகளை பெற்றுவா என்று கூறி அனுப்பினார் லக்ஷ்மணன் பவ்யமாக ராவணனின் காலடியில் நின்று லங்கேஸ்வரா உன்னுடைய ஞானம் உன்னோடு விடக்கூடாது நீ எனக்கு உபதேசிப்பதன் மூலம் இதை இந்த உலகம் அறிந்து பயன்பெறும் எனவே எனக்கு உபதேசியுங்கள் என்று வேண்டி நின்றான் லக்ஷ்மணனை சிரித்துக்கொண்டே வரவேற்ற ராவணன் ராமர் தன்னிடத்தில் வைத்திருக்கும் மதிப்பறிந்து மகிழ்வுடன் தன் அறிவுரைகளை சொன்னான் லக்ஷ்மணா ஒரு காலத்தில் சர்வ வல்லமை படைத்தவனாக நான் இருந்தேன் நவகிரகங்களும் யமனும் இந்திரனும் கூட எனக்கு கீழ்படிந்தனர் அப்போது நான் எண்ணியது என்ன தெரியுமா நாட்டில் அனைவரும் சொர்க்கம் செல்ல வேண்டும் நரகம் யாருக்கும் இல்லை என உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் ஒரு பறக்கும் ஏணி அனைவரையும் ஏற்றிச் செல்ல யமனை கொண்டே உருவாக்கப்பட வேண்டும் என்பதே ஆனால் இந்த நல்ல எண்ணத்தை செயல்படுத்தாமல் தள்ளி போட்டேன் அதன் விளைவாகவே இன்று நான் அவதிப்பட்டேன் சூர்பனகை வந்து சீதாதேவி அழகின் சிகரம் அவள் உனக்கு ஏற்றவள் என்று கூறியதும் உடனே அந்த செயலை தள்ளி போடாமல் புறப்பட்டேன் விளைவு அனைவருக்கும் நாசம் அதனால் நான் முக்கியமாக சொல்ல விரும்புவது நல்ல செயலை உடனடியாக செய்து முடி அது பலன் தரும் தீய செயலை தள்ளி போடு தள்ளி போடுவதால் அந்த தீய செயல் நடைபெறாமல் இருக்க வாய்ப்புண்டு உன் சாரதியிடமோ வாயிற் காப்பானிடமோ சகோதரனிடமோ பகை கொள்ளாதே அவர்கள் உடனிருந்தே கொள்வார்கள் தொடர்ந்து நீ வெற்றி வாகை சூடினாலும் எப்போதும் வெல்வோம் என்று எண்ணாதே உன் குற்றங்களை சுட்டி காட்டும் நண்பனை நம்பு நான் அனுமனை சிறியவன் என்று எடை போட்டது போல எதிரியை எப்போதும் எளியவன் என்று எடை போட்டு விடாதே வானின் நட்சத்திரங்களை வளைக்க முடியும் என்று நம்பாதே அவை நம் வழிகாட்டிகள் பொறுமையை விட மேலான தவமும் இல்லை திருப்தியை விட மேலான இன்பமும் இல்லை இரக்கத்தை விட உயர்ந்த அறமும் இல்லை மன்னித்தலை விட ஆற்றல் மிக்க ஆயுதமும் இல்லை என்று ராவணன் சொல்லி முடித்தான் இவை லக்ஷ்மணன் ராவணனை வணங்கி பெற்ற உபதேசங்கள் ஆகும் இவை அனைத்தும் நமக்கும் மிக உபயோகமானதாக ஆகும் இதுபோல ஆன்மீக விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கூடவே பெல்லைக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் மழுத்திவிடுங்க நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக தகவல்கள் ஆன்மீக கதைகள் மகாபெரிவ மகிமை தெய்வத்தின் குரல் பகுதிகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் தேங்க் யூ